என் செல்ல குழந்தையே, நாளைய விடியல் மகாலய அமாவாசையினுடைய விடியல். என் பிள்ளைக்கு பேரதிர்ஷ்ட செய்திகள் கிடைக்கப் போகின்ற விடியல். என் தங்கமே, இன்று உன் வராகி அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் தெளிவாக தெரிந்து கொண்டு நாளைய தினம் முன்னோர்களின் ஆசியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான், அமாவாசை நாளில் இல்லத்தின் வாசலில் கோலம் இருக்கக்கூடாது என்பது. என் பிள்ளை, அவ்வப்பொழுது அதை உனக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? ஏனென்றால் உனக்கு இதில் ஆர்வம் இருக்கின்றதோ இல்லையோ, உன் தாயானவள் எனக்கு இருக்கின்றது. என் பிள்ளைகள் தன்னுடைய முன்னோர்களின் ஆசிகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. உன்னுடைய முன்னோர்களின் அருள் கிடைத்தால் மட்டும்தான் உனக்கிருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையுமே முழுமையாக உன்னை விட்டு நீங்கும். சுற்றி வருகின்ற சில சூழ்ச்சிகள் உன்னை விட்டு விலகி ஓடும். எத்தனை எத்தனையோ துன்பங்கள் உனக்கு வாழ்க்கையில் உன்னோடு இருப்பவர்களால் கொடுக்கப்பட்டாலுமே இதிலிருந்து உனக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் உன் இல்லத்திலிருந்து மறைந்து போன உன்னுடைய முன்னோர்களின் ஆசிகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, முன்னோர்களின் ஆசிகளை பெற சில தவறுகள் ஒரு பொழுதும் இல்லத்தில் நடந்துவிடக்கூடாது. அதுவும் இது போன்ற நாட்களில் தீய வார்த்தைகளை பேசுவதோ மனதிற்குள் கெட்ட எண்ணங்களை கொண்டோ அவர்களை வழிபடுவதனால் எந்த பலன்களும் உனக்கு கிடைக்கப் போவதில்லை. மனதிற்குள் அடுத்தவர்களுக்கு என்ன கெடுதல் நினைக்கலாம், அடுத்தவர்கள் இல்லத்தில் நாம் என்ன கலகத்தை உண்டு பண்ணலாம் என்று யோசித்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு இதுவெல்லாம் ஒருபோதும் எந்த பலன்களையும் கொடுக்காது. அதுபோல கோபம் கொள்கின்றவர்கள், தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகின்றவர்களுக்கு இது போன்ற நாட்களில் அதை அடக்க முடியவில்லை என்றால் அவர்கள் எதை செய்தும் எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க போகின்ற ஒவ்வொரு அதிர்ஷ்டமும் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மகாலய அமாவாசை நாளில் உன்னால் முடிந்த அளவிற்கு குறைந்தது இரண்டு பேருக்காவது உணவினை வாங்கி தானம் கொடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக உன்னுடைய இல்லத்தில் சமைத்த பொருளை யாருக்கும் கொடுக்க கூடாது. உன் இல்லத்தில் இருப்பவர்கள் அன்றி வெளியில் யாருக்கும் இந்த உணவுகளை ஒரு பொழுதும் வழங்கக்கூடாது. அப்படி செய்வாயானால் அதில் எந்த பலனும் உனக்கு கிடைக்காது. நீ செய்வதிலும் எந்த புண்ணியமும் இல்லை.
பூஜைகள் செய்யும் பொழுது, தெய்வங்களுக்கு பிரசாதம் படைக்கும் பொழுது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு கொடுப்பது போல முன்னோர்களுக்கு படைக்கும் பொழுது வழங்கக்கூடாது என்று அம்மா பல முறை உனக்கு வலியுறுத்தி இருக்கின்றேன். உனக்கு மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நீ வெளியிலிருந்து உணவு வாங்கி அவர்களுக்கு தானம் கொடுக்க வேண்டும். இது புண்ணியங்களை உன் வாழ்க்கையில் உருவாக்கும். இங்கு நிறைய பேர் தன் வாழ்க்கையில் தான் செய்கின்ற ஒவ்வொரு பாவங்களும் தன்னுடைய வருங்கால சந்ததிகள், அதாவது தன்னுடைய குழந்தைகள், பேர பிள்ளைகள் என்று இவர்களைத்தான் பாதிக்கும் என்று ஒரு சிறு துளி அளவு கூட எண்ணமில்லாமல் பாவங்களை அதிகமாக சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் பாவங்கள் அவர்களை எதுவும் செய்யாது என்ற நம்பிக்கையில்தான் அவர்கள் இது போன்று செய்கின்றார்கள். அவர்களின் வருங்கால சந்ததிகள் படுகின்ற பாடு நிச்சயமாக எத்தனை ஜென்மத்திலும் அழியாத பாவமாக வந்து சேரும். இதையெல்லாம் உணர்ந்து எல்லோரும் வாழ்க்கையில் எந்த தவறுகளையும் செய்யாமல் வாழ வேண்டும். உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவத்தின் பலன்கள் உனக்கு இத்தனை காலமும் கஷ்டங்களை கொடுத்தது. இனிமேல் உனக்கு நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் அடையப் போகின்றாய். நீ செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்று அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, நீ முதன் முதலாக இவருக்குத்தான் உணவு படைக்க வேண்டும். அவர் யார் என்றால் காகம். காகமானது சனீஸ்வரனினுடைய வாகனமாக அது இருக்கக்கூடிய இடமானது யமலோகத்தின் வாசலில் அமர்ந்திருக்கின்றது. அதனால் நீ உணவு படைக்கின்ற பொழுது இந்த காக்கையானது அந்த உணவை உண்டுவிட்டால் உன்னுடைய பித்ருக்கள் மனமகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று அர்த்தம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஏதோ மனக்குறை அவர்களுக்கு இருக்கிறது என்று அர்த்தம். இதைத்தான் இத்தனை காலமும் ஐதீகமாக நினைத்து கொண்டிருக்கின்றோம். என் பிள்ளையே, வாழ்க்கையில் இடைஞ்சல்களை ஏற்படுத்துகின்றவர்கள், வேண்டுமென்றே நீ செய்கின்ற வேலையை தடுத்து நிறுத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் காலம் பதில் சொல்லும். நீ எந்த காரணத்திற்காகவும் உன்னுடைய மனதை வேதனைப்படுத்தி கொள்ளாதே. சுற்றி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் முடிவு நிச்சயமாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு, சூழ்ந்து வருகின்ற தீய மனிதர்களின் எண்ணங்கள் எல்லாம் தெய்வத்தின் முன்னால் தவிடுபொடியாகும் என்பதனை புரிந்து, நல்லதை நினைக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து கொண்டே இரு.
முன்னோர்களுக்கு என்னால் எதுவும் செய்ய முடியாது, என்னிடத்தில் அந்த அளவிற்கெல்லாம் வசதிகள் இல்லை என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு அம்மா ஒன்றை மட்டும் சொல்கின்றேன். இதை மட்டும் நீ செய்தால் போதும். முன்னோர்களின் படத்திற்கு முன்னால் ஒரு விளக்கை ஏற்றி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அவர்களை வணங்கு. ஒரு சொம்பு நீரை அவர்கள் முன்னால் வைத்துவிடு. நிச்சயமாக அவர்களினுடைய அன்பும் அருளும் உனக்கு கிடைத்துவிடும். திதியும் தர்ப்பணங்களும் கொடுக்கக்கூடியவர்கள் இல்லத்தில் அவர்களுக்கு முன்னால் தீபத்தை ஏற்றி வைத்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். அவர்களுக்கு விளக்கேற்றாமல் வெளியில் செல்லக்கூடாது. என் குழந்தையே, அவர்களின் அன்பை பெற வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் எந்த காலத்திலும் எந்த ஒரு தவறையும் இது போன்ற நாட்களில் செய்துவிட மாட்டார்கள். நினைத்தது எல்லாம் இங்கு எல்லோருக்கும் நடப்பதும் இல்லை. ஆசைப்பட்டது எல்லாமும் கிடைத்து விடுவதும் இல்லை. எல்லோருமே தனக்கு கிடைத்தது பொக்கிஷம் என்று நினைத்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருமே அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு வந்து சேர்கின்ற ஒவ்வொன்றையும் தனக்கான பொக்கிஷம் என்று நினைத்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீயும் அப்படி வாழத் தொடங்கினாயானால் உன் கைகளில் கிடைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் பொக்கிஷம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, காகத்திற்கு எள் பச்சரிசியும் கலந்த சாதத்தினை நீ வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் பச்சரிசியினை இன்று இரவே ஊற வைத்துவிட்டு மறுநாள் காலையில் எடுத்து அதை நன்றாக அரைத்து அதனோடு எள்ளையும் சேர்த்து நீ உருண்டையாக பிடித்து காகத்திற்கு உணவாக கொடுக்கலாம். நீ முன்னோர்களுக்கு உணவு வைக்கும் பொழுது ஒற்றை இலையில் ஒரு நாளும் வைக்கக்கூடாது. இரண்டு இலைகளில் அவர்களுக்கு உணவு வைக்க வேண்டும். என் குழந்தையே, அவர்கள் மனது குளிர்ந்து விட்டால் போதும், உன் இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். இவர்களின் ஆசிகளை பெற்று விடுவது ஒன்றும் அத்தனை எளிமையான காரியம் கிடையாது. நான் விளக்கேற்றினேன், விழுந்து விழுந்து வணங்கினேன் என்று சொல்பவர்களுக்கெல்லாம் எந்த தெய்வத்தின் ஆசிகளும் கிடைத்து விட்டது என்கின்ற உறுதி கிடையாது. மனதில் உண்மையும் உள்ளத்தில் தூய்மையும் நேர்மையும் இருக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் எத்தனை பூஜைகள் செய்தாலும் அதற்கான பலன்கள் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, இன்று உன் வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் எல்லா கேள்விகளுக்குமான பதில் உன்னிடத்தில் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு தெய்வங்களுக்கு உகந்த நாட்களில் தெய்வங்களுக்கும் உன்னுடைய முன்னோர்களுக்கு உகந்த நாட்களில் அவர்களையும் வணங்கி என் பிள்ளை உனக்கான ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் போதும். அத்தனையும் உன் வசமாக போகின்ற நாள் வந்துவிட்டது. என் பிள்ளையே, மனதிற்குள் எந்த சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.